எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கஸ்தூரி மஞ்சளோட அழகு குறிப்புகள். மஞ்சள்களிலேயே கஸ்தூரி மஞ்சள் நல்ல நறுமணம் நிறைந்தது. மருத்துவ குணமும் இதில் நிறைய இருக்குது. இதில் மூலிகைகளோ இதர சேர்மானங்களோ இல்லை. நூறு சதவீதம் கஸ்தூரி மஞ்சளை கொண்டு வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, ஆறாத புண்கள், அழகுக்கு அழகை சேர்க்கும் இவற்றை பற்றி நம்ம சொன்ன சொல்கிறேன். வயிற்றுப்போக்கு, அதாவது வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், வெந்நீரில் ஒரு ஸ்பூன் அளவு கஸ்தூரி பவுடர் மற்றும் சிறிதளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிற்றுப்போக்கு சரியாகும். ஓகேவா? அதுக்கடுத்ததா பெண்களுக்கு மாதவிலக்கு சமயத்துல வரும் வயிற்று வலிக்கு ஒரு டம்ளர் வெந்நீர்ல சிறிதளவு கஸ்தூரி மஞ்சள், உப்பு, அரை ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா வயிற்று வலி உடனே குறையும். அடுத்ததா ஆறாத புண், வெட்டுக்காயம், தீப்புண் போன்றவங்க போன்றவை இருந்துச்சுன்னா சிறிதளவு கஸ்தூரி மஞ்சள் பவுடரில் பவுடரில் தேங்காய் எண்ணெயை குழப்பி காயம்பட்ட இடத்துல சுத்தம் செஞ்சு அதன் மீது தடவுனா ஆறாத புண்களும் எளிதில் ஆறுமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா ஆஹ் கஸ்தூரி மஞ்சளை தினமும் பூசி வர வந்து அழகு மிளிருமா. தோலின் மென்மையை பாதுகாத்து உடலின் மனம் கமழச் செய்யும். இதுல வந்து கலர் அப்படியே படியாது, முகத்துல உடம்புல எல்லாம் படியாது. உடம்புல பூசினோம்னா துணியில பட்டு அசிங்கமாயிடுமோ, மஞ்சள் கலர் ஏற்பட்டுருமோ அப்படின்னு நம்ம பயப்பட வேணாம். அதுக்கப்புறமா முகத்துல வந்து கரும்புள்ளிகள், பருக்கள் அது மாதிரி இருந்துச்சுன்னா இதை கண்டினியூஸா பூசும் போது முகம் பொன்னிறமாகவும் அழகுடனும் காட்சியளிக்கும். கஸ்தூரி மஞ்சளை முதல் முதலா உபயோகிக்கும் போது முகத்துல சற்று எரிச்சல் ஏற்படலாம். இது நல்லதுதான். தோல்ல படிந்திருக்கும் அழுக்கு மற்றும் தூசிகள்ல ஏற்படும் கிருமி அழிவத அழிவதுதான் இதோட அர்த்தம். அதனால நம்ம கஸ்தூரி மஞ்சளை ரெகுலரா யூஸ் பண்ணலாம். பச்சை பயிறு இருக்கு பார்த்தீங்களா, அதை அரைச்சிட்டு பாசி பயிறு அதை அரைச்சிட்டு அதோட மிக்ஸ் பண்ணி குளிக்கும் போது நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா சோப்புக்கு பதிலாக செம்ம வாசனையாக இருக்கும். ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.